Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய கதை வீடியோக்கள் எல்லாமே உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கதை வந்து படித்ததில் பிடித்த கதை, விவசாயியின் மதிநுட்பம் அப்படிங்கிற ஒரு கதை. ஆனால் இது எதை சேர்ந்தது அப்படின்னா கொரோனா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ கொரோனாக்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மேத்தமெட்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத அற்புதமாக இந்த கதை சொல்லியிருக்கு. கொரோனா அவேர்னஸ்க்கான ஒரு கதைன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கேட்கலாமா? கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். இது ஒரு சின்ன கதை தான். ஓகேவா? ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருந்தாராம். அவன் அறிவியலிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கி ஆட்சி செய்தார். ஆட்சி சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. அந்த கட்டத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அவரது அமைச்சர்கள் உதவியுடன் அந்த பிரச்சனையை தீர்க்க முயன்றார். ஆனால் பிரச்சனை தீர்ந்தபாடில்லை. நாட்டில் உள்ள அறிவார்ந்த பல அறிஞர்கள் மூலம் முயற்சித்தார் அவர். ஆனால் பலன் எதுவும் இல்லை. தண்டோரா மூலம் ஊர் மக்களுக்கு அறிவிக்கச் சொன்னார் அவர். ராஜாவின் பிரச்சனையை தீர்ப்பவருக்கு கேட்கும் சன்மானம் தரப்படும் என அறிவிக்கப்பட்டது. நாட்டிலிருந்து ஒரு விவசாயி வந்தார். ராஜாவின் பிரச்சனையை கேட்டார். நன்கு யோசித்து அதற்கு சரியான ஒரு தீர்வையும் வழங்கினார். அந்த அரசருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஆர்ப்பரித்தபடி விவசாயியை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்கள், தரப்படும் என்றார். அரசே, முதலில் ஒரு பெரிய சதுரங்க பலகை வேண்டும் என்றார் அவர். அரசருக்கு எதற்கு என புரியாமல் சரி என கூறி தன்னுடைய மாளிகையில் இருந்த மைதான அளவிற்கு சதுரங்க பலகையை செய்தார். இப்போது கூறுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் அரசர். அரசே, எனக்கு சதுரங்க பலகையின் முதல் கட்டத்தில் ஒரு தங்க காசு வையுங்கள் என்றார். மன்னர் அவ்வளவுதானே என்று கூறி ஒரு தங்க காசினை வைக்கச் சொல்லி தனது பணியாளிடம் கூறினார். காசு வைக்கப்பட்டது. மன்னா, தற்போது அடுத்து வரும் கட்டங்களில் அந்த காசுகளின் இரட்டிப்பு அளவிற்கு காசு வையுங்கள் என்றார். கூட இருந்த மக்களும் அரசவை பணியாளர்களும் கிண்டல் செய்து சிரித்தனர். எவ்வளவு அதிர்ஷ்டமான வாய்ப்பு, இவனுக்கு பயன்படுத்த தெரியவில்லையே, இப்படி வாழ் வாய்ப்பை வீணடிக்கிறானே இவன் என்று அனைவரும் பரிகசித்தனர். மன்னனும் அதில் மறைந்துள்ள கணிதம் புரியாமல் அப்படியே ஆகட்டும் என்று கூறினார். காசுகளின் எண்ணிக்கை ஒன்று இரண்டு மடங்காக இரண்டாகியது. அதனுடைய இரண்டு மடங்காக நான்காகியது. எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூத்தி இருபத்தி எட்டு என கூடிக்கொண்டே போனது. முதல் வரிசை முடிவில் இருநூத்தி ஐம்பத்தாறு காசுகளை எட்டியது அது. இரண்டாவது வரிசை முடிவு அறுபத்தைந்தாயிரத்து ஐநூத்தி முப்பத்தி ஆறு காசுகளை எட்டியது. மூன்றாவது வரிசையின் முடிவு ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினாறு காசுகளை எட்டியது. அரசவையின் கருவூலம் பெரும்பாலும் தீர்ந்து போனது. நிலைமையின் தீவிரத்தை அப்போதுதான் உணர முடிந்தது அரசரால். நான்காவது வரிசையின் முடிவில் நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு எழுபத்தி மூணு சைபர் ரெண்டு என தங்கக்காசு எட்டியது. வாய்விட்டு கணக்கே சொல்ல முடியாத அளவுக்கு அதிகரித்து கொண்டே போனது. ஐந்தாவது வரிசை முடிவு கணக்கிடவே பல நாட்கள் ஆனது. அதன் மதிப்பு எவ்வளவோ பல கோடிகளை தாண்டிவிட்டது. தன்னுடைய முழு நாட்டையும் வழங்கினாலும் அதன் மதிப்பை எட்ட முடியாது என உணர்ந்தார் அரசர். அரசரால் ஐந்தாவது வரிசையையே கடக்க முடியவில்லை. எட்டாவது வரிசை இறுதியில் அறுபத்தி நாலாவது கட்டத்தில் நிரப்ப எக்கச்சக்கமான இன்ஃபினிட்டி நம்பர் அளவிற்கு காசுகள் தேவைப்பட்டது. ஆனால் இந்த உலகையே விற்றாலும் கிடைக்காது என்று உணர்ந்தார் அரசர். ஆகவே விவசாயியின் மதிநுட்பத்தை உணர்ந்து அவரிடம் சரணாகதி அடைந்தார் மன்னர். இதுதான் கொரோனா பரவல் முறை. ஏறத்தாழ பரவுதல் ரெண்டு புள்ளி ஆறு மடங்கு. இரண்டு என கொண்டால் எட்டு நாளில் இருநூத்தி ஐம்பத்தாறு பேருக்கு பரவும். எந்த தடுப்பு நடவடிக்கையும் எடுக்காமல் சுதந்திரமாக பரம்பு பரவுவதாக கொண்டால் முதல் எட்டு நாட்களில் பாதிப்பு சிறியதாகவே தெரியும். பின்னர் ஒன்பதாவது நாள் ஐநூத்தி பன்னெண்டு, பத்தாவது நாள் ஆயிரத்தி இருபத்தி நாலு, பதினொன்றாவது நாள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு, பனிரெண்டாவது நாள் நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, பதிமூன்றாவது நாள் எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, பதினாலாவது நாள் பதினாறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு, இருபதாவது நாள் பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு. ஸோ இப்படி கூடிக்கொண்டே போகிறது. சரி, இந்த கணிதத்தில் ஒரு சங்கிலியை உடைப்போம், அப்போது என்ன நிகழும் என்று பார்க்கலாமா? எட்டாவது நாளில் ஐநூத்தி ரெண்டு ஐநூத்தி பன்னிரெண்டு பேர் அல்லவா? இவர்களை தனிமைப்படுத்தி முழுவதும் நாமும் தனிமைப்பட்டால் என்ன நிகழும்? ஐநூத்தி பன்னெண்டு தனிமைப்படுகிறது. பரவ அடுத்த உடல் அந்த வைரசுக்கு கிடைக்கவில்லை. பாதிப்பு பாதியாக குறைந்தது. வைரஸ் வளர்ச்சி எதிர்மறையாக குறைய துவங்கும். ஆகவே ஐநூத்தி பன்னிரெண்டு என்பது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி இருபத்தி எட்டு, அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு, நாலு, ரெண்டு, ஒன்று என வரிசையை ரிவர்ஸ் செய்ய இயலும். இப்போது நாம் செய்ய வேண்டியது இதுதான். வைரஸ் பரவ அதற்கு தேவையான உடலை வாய்ப்பாக தராமல் தடுப்பதுதான்.
தனிமைப்படுங்கள், நோய் நோயை கண்டறியுங்கள், மருத்துவம் எடுங்கள், சங்கிலியை உடைக்க துணை நில்லுங்கள். மக்கள் துணை இருந்தால் எதுவுமே சாதாரண நோயாக கடந்து போய்விடும். மக்கள் விழிப்பின்றி தொடர்ந்தால் உலக அழிவின் தொடக்கம் இந்த புள்ளியே ஆகும். இது புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள் ஸ்பானிஷ் ப்ளூ நோயால் ஒன்று புள்ளி ஐந்து கோடி பாதிப்பும் நாற்பது மில்லியன் உயிரிழப்பும் நடந்தது. அந்த கட்டத்திலும் தனிமைப்படுத்தலே தீர்வாக சொல்லப்பட்டது. ஆனால் அதை மக்கள் சரியாக பின்பற்றவில்லை. அதனால்தான் அவ்வளவு பெரிய இழப்பு அப்போது ஏற்பட்டது. ஆகவே கொரோனாவை கட்டுப்படுத்துவோம், அதிலிருந்து மீண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.